நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போன வருஷம், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரசிகர்களை சந்திக்கும் பொழுது கையை அசைச்சு பாபா சின்னத்தை காமிச்சு, நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டேன், கண்டிப்பா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிகாரப்பூர்வமாக அரசியல் இறங்கி இருப்பதை செய்தியை வந்துட்டு தெரிவித்தாரு. இதனால நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பேனர்களும் பட்டாசுகளும் வெடிச்சு பயங்கரமா கொண்டாடினாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, அதுக்கப்புறமா வந்துட்டு இது குறித்து எந்த ஒரு வாயுமே திறக்காம இருந்து வந்துட்டு இருக்காரு நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் வாயை திறக்கிறாரோ இல்லையோ, அவர் அரசியலுக்கு வருவது குறித்து இன்றளவும் வந்துட்டு ஊடகங்களிலும் சரி பத்திரிகைகளிலும் சரி ஏகப்பட்ட பேர் பேட்டி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன சொல்லுங்கிறாங்கன்னா, இவர் வந்துட்டு என்னத்தை கிழிக்க போறாரு, ஏற்கனவே வந்துட்டு எழுபது வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா அரசியலுக்கு வந்து என்னத்தையா சாதிக்க போறாரு, இளைஞர்கள் வரணும்னு சொன்ன காமராஜர் ஐயா எங்க, இவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசி வந்துட்டு இருக்க. இன்னொருத்தர் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, இவர் வந்தா நல்லா தான் இருக்கும், மாற்றத்தை எதிர்பார்க்கும் மக்களுக்கு ரஜினிகாந்தின் மாற்றம் வந்துட்டு கண்டிப்பா ஒரு சிறப்பான மாற்றமாக அமைந்திருக்கும், சிஸ்டத்தை மாற்றுவாரே அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு பேருமே அடிச்சுட்டே இருக்க நடுவில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன பேசி வந்துட்டு இருக்காருன்னா, ஒரே வார்த்தை மட்டும் தாங்க பேசிட்டு வந்து, தமிழகத்துல சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டத்தை மாத்தணும் அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் எல்லா பத்திரிகையிலுமே வந்துட்டு பேட்டியா கொடுத்து வந்துருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது நட்சத்திரங்கள், அதாவது சினிமா துறையில இருக்கவங்க நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியல் வருகை குறித்து என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒருத்தரோட கமெண்ட்டை மட்டும் நான் சொல்றேன், அதை வச்சு மற்றவங்களோட கமெண்ட் எல்லாமே வந்துட்டு நீங்களே புரிஞ்சுக்குங்கோ. லொல்லு சபால வந்துட்டு மனோகர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் அரசியல் வருகை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சினிமாவில் இருக்கவங்களையே மதிக்க தெரியாத ரஜினி அரசியலுக்கு வந்து ஓட்டு போட்ட மக்களை எங்க கண்டுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஏகப்பட்ட அரசியல் பிரமுகர்களும் சினிமா துறையை சார்ந்த நட்சத்திரங்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தலைவா என்று கூப்பிட இவர் மட்டும் என்ன இந்த அளவுக்கு கேவலப்பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இந்த விஷயம் சமூக வலைதளத்தில் ரொம்பவே வைரலா பரவி வந்தது. மேலும் இது போன்ற செய்திகளை எப்படின்னு கூட தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.